அரோராவை பார்த்து பார்வதிக்கு பயம் வந்து விட்டது. நம்மளோட விக்கல் விக்ரம் அவர் வந்து உருட்டிக்கிட்டு இருக்காரு. நமக்கு வந்து பார்வோட கேம் பிளேல சில மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். பட் ஆனா வந்து இதெல்லாம் பா கேட்கும் போது நகைப்புக்குரியதா சிரிப்பு தாங்க வருது. அதாவது அரோராவை பார்த்து பார்வதி பயப்படுறாங்களா? அப்படி என்னடா அரோரா கேம் ஆடிட்டாங்க? அப்படியே வந்து கேமரா அப்படியே வந்து என்ன அறுபத்தஞ்சு நாளா வந்து அப்படியே கேம்ல வந்து ஆட்டி அப்படியே தள்ளி ஒரு மாதிரி வந்து வேற லெவல்ல அரோரா பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, அரோரா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த ட்ரையாங்கல் லவ் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் காரணம். இந்த லவ்ல சிக்காம இருந்திருந்தா அரோரா அப்படிங்கிறவங்களுக்கு கண்டென்ட் கிடையாது. பார்வதியோட ஹேட்டர்ஸ் அரோராவுக்கு சப்போர்ட் பண்றதுக்கான ரீசனே இந்த ட்ரையாங்கல் லவ் தான். சரி, இந்த ட்ரையாங்கல் லவ் தவிர்த்து விட்டு அரோராவோட கேம் பிளே எப்படி இருக்கு, எங்க எப்படி ஆடி இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க நோட் பண்ணி பாருங்க. ஆக்சுவலா என்ன பண்ணியிருக்காங்க இந்த ட்ரையாங்கல் லவ் ஆக்சுவலா வந்து பார்வதி கமருதீன் இந்த இந்த விஷயத்தை தவிர்த்து விட்டு அரோரா இந்த வீட்டுல என்ன கேம் ஆடி இருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மக்களாகிய நீங்களே வந்து சொல்லி சொல்லுங்க. உங்களுக்கு பார்வதி பிடிக்குது பிடிக்கல அப்படிங்கிறது வேற விஷயம். பட் ஆனா without Paru and Kamaruddin Aurora is nothing. Seriously அதுதாங்க உண்மை. ரெண்டாவது, இப்போ ஒரு வழக்கு ஒன்று தொடர்ந்துருக்காங்க. அதாவது வந்து இவங்களை வந்து இப்போ இந்த ட்ரையாங்கிள் லவ் வச்சு இவங்க வந்து என் மேல அவதூறு பரப்புறாங்க, என்னை வந்து வெளியில அனுப்பணும் பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இது தொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இந்த கேஸை பார்வதி தான் அரோராவுக்கு எதிராக போட்டிருக்கணும். நமக்கு எல்லாருக்குமே என்ன தெரியும், பாரு கம்ருவுக்கு இருக்கிறது ஒரு பாண்டிங் இருக்கு, நிறைய தப்பு பண்றாங்க மைக்கு, அதெல்லாம் அடுத்த விஷயம். பட் ஆனா இவங்களுக்குள்ள இடையில இன்டர்ஃபர் ஆகி அரோரா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வெளியில தெரிஞ்சு ஃபேமஸ் ஆகி, ஸோ அதுக்கப்புறமா வந்து ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணி உடனே வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து லவ் பண்றாங்களா இல்லையா, அது உனக்கு எதுக்குமா, அது அவங்க லவ் பண்றாங்களா இல்லையா அப்படிங்கிறது உனக்கு என்ன பிரச்சனை? உடனே வந்து என்ன சிம்பிளா பார்வதி என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா இருங்க, பட் ஆனா பிரச்சனை இல்லை, என்னைய வெறுப்பேத்தாத மாதிரி சில விஷயங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி பார்வதி சொல்லியிருந்தாங்க. அவ்வளவுதான் உங்களோட இது. நீ தான் நடுவுல பூந்துக்கிட்டு நீ பாருகிட்ட பேசுறதா பேசு, பேசாத நீ தான் லவ், உனக்கும் அவனுக்கும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைங்கிற, லவ் இல்லைங்கிற, அப்புறம் எதுக்கு நீ போற? ஆக்சுவலா நான் ஒரு விஷயம் சொன்னேன் பாத்தீங்களாங்க, அரோரா மேலதான் பார்வதி கேஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன தெரியுமா ரீசனு? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ட்ரையாங்கிள் லவ்ல வந்து அரோரா ஃபீலிங்ஸ் அதாவது வந்து உண்மையாவே பாதிக்கப்படவே இல்லை. அதுக்கான சாட்சி என்னன்னா, நேத்திக்கு லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், அரோரா சொல்லியிருப்பாங்க, இந்த ட்ரையாங்கிள் லவ் அப்படிங்கிறதே நான் கிரியேட் பண்ண ஒரு கேமு, கம்ருதீனா நான் இந்த கேமுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமா ஒரு உண்மையை வச்சிருப்பாங்க. இதுதான் பார்வதிக்கும் இருக்கிற பிரச்சனை, இது சந்தேகம். அப்படி இருக்கும்பொழுது பார்வதி தான் அரோரா மேல வந்து வழக்க தொடுத்திருக்கணும். பட் அங்க என்ன நடந்துச்சுன்னா, அரோரா போயிட்டு பார்வதி மேல வந்து வழக்கு தொடுக்கிறாங்க. சிரிப்பா இல்ல? சரி, ஓகே. இதுல வந்து யாரு ஜட்ஜு, யாரு வந்து லாயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஜட்ஜு வந்து கனி மற்றும் சாண்ட்ரா. இப்ப கனி யார் தேர்ந்தெடுப்பா அப்படிங்கிறது அப்வியஸா நமக்கு தெரியும், அரோரா தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா கனிக்கும் பார்வதிக்கும் செட் ஆகாது. சாண்ட்ரா யாரு தேர்ந்தெடுப்பாங்க? சாண்ட்ராவும் பார்வதி ஒரு இணக்கமா இருக்கிறதுனால சாண்ட்ரா வந்து பார்வதி வந்து சாண்ட்ராவை தேர்ந்தெடுப்பா எடுத்திருப்பாங்க.
இந்த சைடு வந்து நம்மளோட லாயராகவே வாழ்ந்து கொண்டே இருக்கு நம்மளோட விக்கல் விக்ரம். ஆனா ஒண்ணுங்க, எனக்கு விக்கல் விக்ரம் மேல ஆயிரத்தெட்டு கருத்து முரண்கள் இருக்கலாம். ஆனா வந்து ஒரு டாஸ்க்குன்னு கொடுத்து அவன் அவன் பக்கத்துல இருக்க ஆளு வந்து கெட்டவங்க, அவங்க சைடு வந்து தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலும் அதுக்கு முரட்டு புட்டா கொடுத்து ஒரு விஷயம் பண்றான் பாத்தீங்களா, அதெல்லாம் வேற லெவல். ஆக்சுவலா அந்த டாஸ்க் படி பார்த்தா விக்ரம் பண்றது தப்பு கிடையாது. இப்போ நீங்க ரியாலிட்டியில பார்க்கும்போது ஒரு லாயர் அவங்களுக்கு வரவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அவங்க தவறே செஞ்சிருந்தாலும் அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்க அந்த குற்றத்துல இருந்து காப்பாற்ற அவங்க சைடு நியாயம் இருக்கிற மாதிரி தான் பேசுவாங்க. அதனோட வாதத்தின் அடிப்படையில அங்க தீர்ப்பு வந்து தப்பா கூட வழங்கலாம். அதே மாதிரிதான் ஒரு கிரிமினலாவே நம்மால் வந்து விக்கல் விக்ரம் வந்து யோசிக்கிறாப்புல. இந்த விஷயத்திலுமே நேற்று நடந்த விஷயத்திலே அப்படிதான் பண்ணாப்புல, கானா வினோத் விஷயத்திலுமே வந்து சரியா வந்து கானா வினோத் வந்து வாய்ப்பு கொடுக்கல. பட் ஆனா லாயரா வந்து ஒரு கொடுத்த வேலையை வந்து சிறப்பா பண்றாப்புல. இதுல சில விஷயங்கள் சொன்னதுதான் எனக்கு வந்து ரொம்ப காமெடியாவும் சிரிப்பாவும் இருந்துச்சு. இதுல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இவங்கெல்லாம் ஜட்ஜு நம்ம இதுல இன்னொரு குடும்பம் என்னன்னா கமருதீன் வந்து பார்வதிக்கு வந்து ஒரு லாயர், அது எப்படி வந்து குற்றம் சாட்டப்பட்டவரே வந்து லாயரா போடுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சோ இதுல வந்து அரோரா வந்து என்ன சொல்றாங்கன்னா, கமருதீன் ஒரு இடத்துல கூட வந்து பார்வதி வந்து நான் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க லவ் பண்ணா என்ன பண்ணலன்னா என்ன, அவங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை வச்சு நீங்க ஏன் வந்து இது பண்றீங்க? உடனே விக்ரம் என்ன சொல்றாருன்னா வந்து அரோராவுக்கு எதிராக வந்து நிறைய வந்து அவதூறு பரப்புறாங்க, அவதூறு பரப்பி அரோராவை வெளியேற்றுவதுதான் பார்வதியோட திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க, இந்த சென்சிட்டிவான இந்த லவ் கண்டென்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள அரோரா வரல அப்படின்னா பார்வதி அரோராவை கண்டு கூட மாட்டாங்க. ஏன்னா பார்வதியோட டார்கெட் வந்து ஸ்ட்ராங்கான கேமர் தான். ஒரு விக்ரம் விக்ரமா இருக்கட்டும், ஒரு சாண்ட்ராவா இருக்கட்டும், ஒரு வினோத்தா இருக்கட்டும், இப்படி அவங்களுக்கு ஆப்போனண்டா இருக்கிறவங்க ஸ்ட்ராங்கா ஒரு ஆளை செலக்ட் பண்ணுவாங்க. அரோரா அப்படிங்கிறவங்களே வந்து வேற ஒருத்தவங்களோட லவ் கண்டென்ட் உள்ளார போய் அதன் மூலயமா ஃபேமஸ் ஆகி ஸ்டில் இந்த வீட்டுல இருக்கிறாங்க. ரெண்டாவது இவங்களை வந்து ஃபர்ஸ்ட் நாலஞ்சு வாரங்கள் வந்து சேவ் பண்ணது முழுக்க முழுக்க விஜய் டிவியும் VijaySethupathi தான். எந்த வாரமும் வெளியேற வேண்டியவங்க. ஏன்னா உங்களுக்கு ஓட் பேங்கிங் அப்படிங்கிறது வந்து இப்பதான் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. காரணம் என்னன்னா இந்த ட்ரையாங்கல் லவ்ல பாரு கம்பது தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி அரோரா பக்கம் சரி இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணதுனால அரோரா இன்னும் வீட்டுல இருக்கிறாங்க. கடந்த ரெண்டு மூணு வாரங்களா அந்த கேம் ஆடுறாங்கிற பேர்ல இந்த இதை சுத்தி தான் இருக்கிறாங்க. நீ யோசிச்சு பாருங்களேன், அரோரா இந்த கமருதீன் பார்வை தவிர்த்து விட்டு தவிர்த்து விட்டு வேற என்ன பண்ணியிருக்காங்க? நான் சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, துஷார் கூட எயிட்டீன் பிளஸ் சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து கமருதீன் கூட, இப்போ எஃப்ஜே கூட, நான் தப்பா எதுவும் சொல்ல நண்பர்களே, இப்போ அவங்க சொன்னாங்களே அவங்க வாயாலேயே அவங்க வந்து கமருதீன் கூட நான் பண்ணது ஃபுல்லாமே கேம்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது துஷார் கூட பண்ணது என்ன கேமா, இப்ப எஃப்ஜே கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் என்ன கேமா அப்படிங்கறதான கேள்வியே. அப்போ துஷா இப்ப இந்த விஷயத்துல கூட துஷாரை வந்து பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவ்வளவு ஆதங்கமா பேசியிருப்பாங்க. துஷாரை பத்தி அந்த வீட்டுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசுறதே அரோரா தான். ஆஃப்டர் எவிக்ஷனுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்னா இருக்கிறத பார்த்துட்டு என்னால அது பொறாமையா இருக்கு, எனக்கு துஷாரை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு துஷாரோட போட்டோ முன்னாடி நின்று அழுததே அரோரா தான். ஆனா இதுக்கெல்லாம் தரமான ஒரு ரிப்ளை யாரு தெரியுமா கொடுப்பாங்க ஃபைனலா?
துஷார் வருவான்ல எப்படியும் இந்த இந்த சீசன் முடியறதுக்கு முன்னாடி வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எல்லாரையும் உள்ள அனுப்புவாங்கல்ல, அப்படி அனுப்பும் போது உள்ள துஷார் வந்து இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைப்பான் கண்டிப்பா. ஏன்னா வந்து வெளியில பாத்துக்கிட்டு இருக்க அவங்களோட ஃபேமிலியா இருக்கட்டும் எல்லாருமே தெளிவா சொல்லியிருப்பாங்க அந்த பொண்ணு என்ன கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. நான் அரோராவை எந்த இடத்துல தப்பா சொல்ல நண்பர்களே, அவங்க ஒரு கேம் ஒன்று ஆடுறாங்க. அந்த கேம் எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா அடுத்தவங்களோட லவ் கண்டென்ட்டை வச்சு இவங்க ஒரு கேம் ஆடி அதன் மூலியமா தன்னை பிரபலப்படுத்திக்கிட்டு இப்ப அவங்க மேலேயே கேஸ் போடுறதை பார்க்கும்போது சிரிப்பு தானங்க வரும். இல்ல சிரிப்பு தான் வரும். நடுவில் வந்து கம்முருதன் போயிட்டு வினோத் கிட்ட போயிட்டு, வினோத் நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, பார்வதி வந்து அரோரா வந்து இப்படி சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வினோத் என்ன சொல்றாப்புலன்னா, இல்ல இல்ல இது வந்து நாலு செவுத்துக்குள்ள பேச வேண்டிய விஷயம், இது எதுக்கு கோர்ட் வரைக்கும் எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுன்னு சொல்ல சொல்றாரு. ஆக்சுவலா வந்து பிக் பாஸ் அப்படிங்கிறதே வந்து வெளிப்படையா புதுத்தளம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதுல வந்து இந்த மாதிரி கேஸ்லாம் எடுத்துட்டு வர்றதுக்காக தான் இவங்க வந்து கண்டென்ட் வச்சிருக்காங்க. அரோராவை இன்னும் உள்ள வச்சதுக்கு காரணமே, அரோரா எப்பயும் வெளியே அனுப்பிவிட்டுருப்பாங்க பிக் பாஸ் டீம். அரோராவை இன்னும் வீட்டு உள்ளார இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணமும் பார்வதி கமருதீன் தான். இந்த விஷயத்தினால ஒரு கண்டென்ட் கிரியேட் ஆகும், அதனால அரோரா வீட்டுல இருக்கணும். ஒண்ணுமே இல்லை. இப்ப ஆதிரை எதுக்கு உள்ள கொண்டு வந்தாங்க? ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஆதிரை வந்து பண்றதெல்லாம் வந்து அவங்களே பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? எத்தனை பேர் அப்படி நினைக்கிறீங்க? அரோ ஆதிரை உள்ள கொண்டு வந்ததை இந்த மாதிரி ஒரு கோர்ட் டாஸ்க் வரும், இதுல எஃப்ஜேவை எக்ஸ்போஸ் பண்ணணும், அதன் மூலயமா கண்டென்ட் கிரியேட் ஆகணும், டிஆர்பி எகிரணும்னு சொல்லி நினைச்சாங்க. ஆனா அதுக்கு எல்லாத்துக்கும் வச்சாம ஒரு ஆப்பு நம்ம எஃப்ஜே சீரியஸா நேற்று எபிசோட பத்தி என்னால் பேச முடியல. ஏன்னா லாஸ்ட் ரெண்டு மூணு நாளா எனக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருந்துச்சு. நான் அதை பார்க்க போனதுனால நேத்திக்கெல்லாம் வந்து எஃப்ஜேக்கெல்லாம் இது வரைக்கும் ஃபயர் விட்டதே இல்லை. ஆனா எஃப்ஜே தரமா வந்து அதை எப்படி ஆஃப் பண்ணி அதை எப்படி வந்து லைம்லைட் கொண்டு வரக்கூடாதுன்னு நினைச்சாலும் அதை சூப்பரா பண்ணான். இப்போ அதே வேலையை தான் வந்து ஆதிரை பண்ண அதே விஷயத்தை தான் அரோரா எடுத்து இவங்க பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி, ஏன்னா உள்ள இருக்கிற ஹவுஸ் மேட்ஸ் கமருதீன் பார்வதிக்கு எதிராக இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணாலும் கரெக்ட் அப்படிங்கிறத பிளான் பண்ணி பேசுறதுக்கு வந்திருக்காங்க. இதுதான் அங்க நடந்துகிட்டு இருக்க விஷயம். இதுல ஃபைனலா என்ன ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுதுன்னு தெரியல. ஏன்னா ரெண்டு பேருக்குமே ரெண்டு தரப்பு வழக்கறிஞர் இது நம்ம ஜட்ஜை போட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஜட்ஜுகள்லாம் என்ன பண்ண போறாங்க? நம்ம விக்கல் விக்ரம் வந்து லாயராகவே வாழ்ந்துக்கிட்டாடே, உருட்டுடா டே உருட்டுடா, ஆனா இப்படி உருட்டாதடா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது விக்ரம் பார்க்கும்போது. அந்த அளவுக்கு உருட்டுறாப்புல நல்லா. ஆனா லாயர் வேலையை சிறப்பா செய்யறாங்க, அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. ஆனா வீக்கெண்ட்ல ரோஸ்ட் இருக்கு, நீ வேணா பாருங்க. விக்ரமுக்கு பாராட்டும் இருக்கு, அட் the same time சில இடத்துல வந்து சில விஷயங்கள் வந்து தப்பு பண்ணியிருக்காப்புல, அதையும் வீக்கெண்ட்ல VijaySethupathi கேட்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. அரோரா பக்கம் நியாயம் இருக்கா, பார்வதி பக்கம் நியாயம் இருக்கா, கமருதீன் பக்கம் நியாயம் இருக்கா, யாரு சரி யாரு தவறு அப்படிங்கிறத பத்தி கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.